ஏட்டி சொல்லி, இவ என்னடி சொல்கிறதே கேட்காம மீன் குழம்பு சோறு துண்ண கையோட நம்ம கூடயே வராளட்டி. ஐயா ஐயா, என்னதான் பண்ணி தொலையிறது தெரியல. ஏட்டியா ரேகா, நீ வீட்டில் போய் இருத்தா. ம் நாங்கள் தான் மூணு பேர் எப்போவுமே சுற்றி பழக்கம். நீ எங்கள் கூட வந்தனா உன் மாமியார் கிமியாருக்கு தெரிஞ்சதுன்னு வச்சுக்கியேன், அப்புறம் சண்டை கிண்டை வாங்க போகுதுடி. ம் நீ வீட்டுக்கு போ, நீனு வீட்டுக்கு போய் இரு. சொல்ல சொல்ல கேட்காத வரா பத்தியா பின்னாடியே. ஏட்டி சொல்லி, என்னடி பண்ணுறது இவள? ம் ஒரு வார்த்தையை கூட கேட்கவே மாட்டேங்கிறாள. இங்கே பாரு, இந்த ஊர் நீ நினைக்கிற மாதிரி கிடையாது. ஆனாலும் கொஞ்சம் வேடிக்கையாக இருக்கும், நல்லா ஜாலியாக இருக்கும். போய் அங்கே அங்கே அங்கன்னு சண்டை வாங்கிக்கிட்டு என்ன விஷயம் நடக்குது, ஏழு ஏது விஷயம் நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு கதை பேசிட்டு வருவோம் நாங்கள். நீ எங்கே வர? ம் என்னடி இவ சொல்கிறதே கேட்க மாட்டேங்கிறா, நிற்கிறாள. இங்கே உன் மாமனா மாமியாரெல்லாம் ரொம்ப டீசெண்டாக நடந்துக்குவாங்க வெளியில். நீ வந்து இப்படி நடந்துக்கிட்டேன்னு வச்சுக்க, அப்புறம் உன் கூட்டில் மாமியார் மருமக சண்டை தான் நடக்கும் பாரு. இப்போ தான் என்னமோ உன் மாமியார்கிட்ட மன்னிப்பு கேட்ட மாரி நடிச்சுக்கிட்டு இருக்கிறேன்னு சொன்னா, ஆ அப்புறம் என்னடி? ம்
அதானே எட்டி ரேக்கா, அங்கே பாரு, நீ வந்து ஊருக்குள்ளே வந்தே ஒரு வாரத்துக்கிட்ட தான் ஆகுது. அதுக்குள்ளே நீ எங்கள் கூட சோடி சேர்ந்துக்கிட்டு நின்னுன்னு வச்சுக்க, ஊரில் உள்ள ஆளுக அத்தனையும் பாரு, இப்போ நாலாவது ஒருத்தைய சேர்த்துக்கிட்டு என்ன போடு போடுறாளோ பாரு. ஊருக்குள்ளே இவ்வளோ நாள் தான் பிரச்சனை பிரச்சனைன்னு உன்னையும் சேர்த்துக்குவாங்கடி. ம் நான் சொல்கிறத கேளு. வயசில் எங்கள் எல்லார விட நீ ரொம்ப சின்னவ, நீ வீட்டிலே இரு. நான் இங்கே என்னைக்காவது வெளியில் போகிறேன் பாரு, சந்தை அங்கே இங்கன்னு, அப்போ வேணா வா போவோம். என்ன சொல்கிறது? ம் அது வர உன்னை கூப்பிட்டுக்கிட்டு வந்துட்டு அப்புறம் உன் ஆம்படையெல்லாம் பயங்கரமான ஆள். ம் எங்களுக்கு தெரியாதா போச்சு. உன் ஆம்படையான் கல்யாணத்துக்கு முன்னெல்லாம் எப்படி இருப்பார் கொள்ளுவார்னு. வெளியிலேயே வரமாட்டார். எப்போ பாரு அந்த கு ஐயர் குடும்பியை ஒன்று மா வச்சுக்கிட்டு எப்போ பாரு வீட்டுக்குள்ளேயே புக்கை படிச்சுக்கிட்டு கிடக்கிறது. என்னமோ படிப்பு முடிஞ்சிச்சு, வெளிநாடு பக்கம் வேலைக்கு போனார், உன்னை உஷார் பண்ணி தூக்கிட்டு வந்துட்டார் போல்றக்கு. ம் நாங்களாம் வெளில உட்காந்து கதை பேசிக்கிட்டு இருப்போம். அப்போ உன் புருஷனுக்கெல்லாம் கல்யாணம் ஆகாத முன்னாடி அப்போ இவர் நாங்கள் உட்காந்துருந்தோன்னு வச்சுக்க ஏந்திரிச்சு உள்ளே போயிடுவார். அப்படிப்பட்ட ஒரு லூசு தான் உன் புருஷன். ம் அதனால் நீ நீ எல்லாம் வெளியில் சுற்றுறன்னு உன் புருஷனுக்கோ உன் மாமனாருக்கோ உன் மாமியாருக்கோ தெரிஞ்சுதுன்னு வச்சுக்கேன், அப்புறம் எங்களை நாலு கேள்வி கேட்பாங்கப்பா. நீ போ நீனு. ம்
ஐயோ என்னக்கா நீங்கள் ரெண்டு பேரும் இதே சொல்லிக்கிட்டு இருக்கீங்களே, காலெல்லாம் புளிக்குதுக்கா எனக்கு. எப்போ பாரு இதே தான் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. ஏன் அப்புறம் நான் இந்த ஊரில் தானே கட்டிக்கிட்டேன், இந்த ஊரில் நடக்கிற நடைமுறை கொள்றதெல்லாம் நான் பார்க்க வேணாமா? ம் என்ன அக்கா நீங்கள் எப்போ பாரு இப்படியே சொல்கிறீங்க? என்ன உங்க உங்களுக்கு பிடிக்கலனா சொல்லுங்கள், நான் வீட்டுக்கு போயிடுறேன். அதை விட்டுட்டு நீங்கள் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்காதீங்கக்கா. ம் நான்லாம் எனக்கெல்லாம் நல்லா ஊரெல்லாம் சுற்றி பார்க்குறது, அங்கே அங்கன்னு நல்லா ஃப்ரெண்டுங்க கூட கதை சுற்றுறது, கதை பேசுறது, இதெல்லாம் தான் எனக்கு பிடிக்கும் பாருங்க. ம் என்னமோ பயப்படுற நீங்கள் தான் பயப்படாதீங்க, நான் பார்த்துக்கிறேன். என்ன பிரச்சனை வந்தாலும் நீங்கள் என்னை வந்து உங்கள் கூட்டத்தில் சேர்த்துக்கிட்டாலே போதும். ம் அப்போ என் உங்களுக்கு ஒன்றுனா நான் வரணும், எனக்கு ஒன்றுனா நீங்கள் வரணும். நம்ம மாமியார் எல்லாம் ஒன்றா இருக்கிற மாரி ம் நம்மளும் ஒன்றா இருக்கணும். அப்போதாங்க நம்மளாம் யாராலையுமே வந்து ஜெயிக்க முடியாது. ம் நீங்கள் வந்து யாருக்கும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நான் தானே விருப்பப்பட்டு வரேன். நீங்கள் என்னக்கா பயப்படுறீங்க? ம் சொல்லியக்கா, நீங்கள் பயப்படாதீங்க, நான் பார்த்துக்கிறேன் எந்த பிரச்சனை வந்தாலும்.
அடி ஆமாண்டி. ம் ம் எந்த பிரச்சனை வந்தாலும் இவ பார்த்துக்கு வந்துட்டு வீட்டுக்கு போடுவா. அப்புறம் நம்மளை பார்த்து பழுவோம் இந்த கிளவி சேர்ந்துக்கிட்டு. ம் ம் என்னமோ கதை பேசிக்கிட்டு இவளை இவ சொன்ன அடங்க மாட்டா. வாயக்கா போவோம், இவளை இழுத்துக்கிட்டே போவோம், எங்கெங்கே போகிறோமோ அங்கங்கேயும் போய் காட்டுவோம். அப்புறம் என்ன பண்ண சொல்கிற? இவ ஒரு வார்த்தை சொன்னால் கேட்கணும். புள்ளையா பிறந்தது என்னமோ எ- எடக்க முடக்க பண்ணிக்கிட்டு நிற்கிறாளா? ம் நல்ல வயிறு நம்புனவனே செரிக்கல பொறுக்கு. அதான் நம்ம கூட நடந்து வரா. நாளைக்கெல்லாம் வரமாட்டா, வாங்க போவோம்.
எப்பப்பா என்ன வைய வழுக்குது. ம் என் மவ வீட்டு கார்லேயே ஏசி வச்சுக்கிட்டு போகிற போகிற இடமெல்லாம் போய் போய் இட்டுக்கிட்டு போயிட்டு வெயிலில் கூட நடக்க முடிய மாட்டேங்குது நம்மள. ம் என்னமோ என் பிள்ளைய கட்டி கொடுத்த வீடு நல்ல பெரிய சமீந்தாருன்றதால எந்த கார் வச்சுருந்தாலும் அதில் வெறும் ஏசியாக தான் இருக்கும். நம்ம தான் வக்கட்டு போய் கிடக்குறோம், கார் வாங்க கூட வழி இல்லாத இந்த கிறுக்கு ஆளை வச்சுக்கிட்டு நான் என்ன பண்ணுறது? என்னமோ பிள்ளை ஒரு ரெண்டு அங்கே அங்கன்னு போய் செட்டில் ஆகி நல்லா இருக்கிறோம். நமக்கு இனிமேல் கார் இருந்தாண்ணா கார் இல்லைண்ணா ம் ம் காலங்காலம் போனவன் காலத்தில் கார் வாங்கி வச்சுக்கிட்டு என்னத்த பண்ணுறது? ம் அதான் போனால் போய் நடந்தே வாரம் போ. காலெல்லாம் கடுக்குது, பட்டாட்டுக்கு வெய்ய கொளுத்துது, உடம்பெல்லாம் வேக்குது. என்னதான் பண்ணுறதோ தெரியல போ. போய் சட்டை ஒரு ஒரு சூசு கீசு குடித்தாதான் சரிப்பட்டு வரும், அப்படி இருக்கும். அட இங்கே யார் நிற்கிறது? யார் யாவா? ம் பாவாடை என்னடி மேலே ஏற்றிக்கிட்டு இருக்கு? யாரா இருக்கும் இவ? இவ ரெண்டு பேரும் நமக்கு தெரிஞ்சவளுவ. அவ யாருன்னு ஒன்றும் விளங்கலைய. ம் ஏட்டியா, ஏ சுப்பு பொண்டாட்டியா, ஏ மட்டச்சி மருமவளா, உன்னதான் கூப்பிட்றோம். காதில் உழுதா இவ்வளோக்கு உழுவாட எனக்கு தெரியாத்தா. ம் ஏட்டியா, ஏ பங்கஜ மருமவளா, இங்காரு யாருத்தா இவ? என்னமோ நட்டுலிங்க மரம் மாதிரி நிற்கிறா. ம் பாவாடையா பாரு, தொட தெரியலையா ஆத்தா. இந்த மாதிரியெல்லாம் இந்த ஊரில் போட்டுட்டு வந்தால் என்ன நடக்கும் தெரியுமில்ல உங்களுக்கு? எவடி இவ?
ம் இப்போவே பிரச்சனை ஸ்டார்ட் ஆயிடுச்சு. உன்னை கூட்டுக்கிட்டு வந்து பாரு, அந்த பொம்பளை என்ன கேட்குது பாரு. அவள் வீட்டில் அநேகம் கதை நாரடி நாரடிச்சாலும் ம் எப்படி நாரினாலும் அடுத்தவ கதையை எப்படி உப்பு இல்லாத பேசி திங்கிறாளோ பாரு. ம் இப்போ உனக்கு வேற இப்படி கேட்டு இருக்கு இந்த பொம்பளை. என்ன பண்ணி வைக்க போதோ தெரியல. நீ ஏன்டி நீ இந்த சட்டையை போட்டுக்கிட்டு வந்த வர நீனு ஒரு புடையை கட்டிட்டு வரது, இல்லை ஒரு கவுனு கவுனு காலை மறைச்ச மாரி போட்டுக்கிட்டு வராத, என்ன வேலை காட்டுறா பாரு இவ. ம் என்னத்தை நான் சொல்லுவேன்? கடவுளை கடவுளை. ஏன் அத்தை சொல்லுங்க அத்தை, யார் இது? உங்களுக்கு தெரியாதா? உங்களுக்கு அப்படி தெரியாத மாதிரி எல்லாம் கேட்பீங்க. நாங்களே உங்கள் வீட்டு பக்கம்தான் வரலான்னு பார்த்தோம். என்னம்மா உங்கள் மா உங்கள் மாவக்காரி நல்ல ஜமீன்தார் பையனை கட்டிக்கிட்டு என்ன அப்படி போகிறாளாமா காரில்? ம் ஆளுகளை பார்த்தா தெரிஞ்ச ஆளுகளை பார்த்தா கூட ஊன்றது இல்லையா ஆன்றது இல்லையா, என்ன அப்படின்னு ஊரே கல்யாணம் பண்ணி கொடுத்தாலும் என்ன யாரையும் மதிக்கக்கூடாது நான் சொல்லி கொடுத்துருக்கியே. ஏன் அத்தை சொல்லுங்க அத்தை, நாங்களாம் உங்கள் புள்ளையோ கல்யாணத்துக்காக எம்மா பாடுபட்டிருப்போம், சொல்லுங்க பார்ப்போம். ம் உங்கள் புள்ள அப்படி போகிறாளாமே பெரிய மினிஸ்டர் பொண்டாட்டி கணக்கில்.
என்னன்னு கூட கேட்கறது இல்லையா யாரையும் பார்த்தா. ம் பணம் வந்தால் எல்லாம் இப்படி தான் மாறிக்குவாங்க போடுறதுக்கு. ஏயக்கா நான் என்ன சொல்கிறது?
ஆட என்ன பின்னாடி கரெக்டு தானே நீ சொல்கிறது. ம் நம்மெல்லாம் என்ன ஒரு அண்ணன் பொண்டாட்டிவோ. ம் என்ன நம்ம போகிறோம் வாரம் காருக்குள்ளே போகிறா என்னமோ அதில் ஏசி போட்டிருக்குத்தான், அதுக்குன்னு அந்த கார் கண்ணாடி திறந்து பேசக்கூடாதாம்மா, உள்ளே இருந்துக்கிட்டு சைகை காட்டுறா. இதெல்லாம் நம்ம என்ன ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை போ. ம் ஒரு க பணங்காசு வந்தாலும் ஒருத்தவங்கள மதிக்கிறதுக்கான குணம் இருக்கணும் பாரு. ஆரம்பத்துலேருந்து ஏட்டி சொல்லி உன் வீட்டில் கார் இருக்குது, டே இவ வீட்டில் கார் இருக்குது, என் வீட்டில் கார் இருக்குது, எல்லாம் ஏசி கார் தான். என்ன பண்ணுறது, காரை வச்சுக்கிட்டு நம்ம போகிற இடத்துல வர இடத்துலலாம் மக்க மனுஷால் இல்லாத காரை வச்சுக்கிட்டு கார் கூட பேசிக்கிட்டு இருக்க முடியுமா சொல்லு பார்ப்போம். ம் எல்லாம் உலகமே இப்படி தான் மாறி போய் கிடக்கு. நம்ம என்னத்தை சொல்கிறது? என்ன அத்தை? ம் சொல்லுங்க. நம்ம ஒன்றும் கேட்க வந்தால் இவ்வளோ என்ன நமக்கு ஆப்பு அடிக்கிறாள்வல, இல்லை அந்த அழகு கேசரியை கிழிச்சு கீணம் போட்டா சரியா வந்துடும். சொன்ன நானும் அப்பயே, ஏன் இந்த ஊரில் நீ பிறந்தபடி இந்த ஊரில் போய் எங்கிட்டு எந்த ஜில்லாவில் கட்டிக்கிட்டாலும் ம் வந்தா போனால் இந்த ஊருக்காரிவில் மடிக்க கட்டுக்க, இல்லை நாலு பேரும் நாலு விதமாக பேசுவாள்வோ, எல்லாம் வாயில் நரம்பு இல்லாத பேசுவாள்வோடின்னு நான் சொல்லிட்டேன். அவ கேட்கல, நான் என்னாட்டி பண்ணுறது? எல்லாம் மருமகள் உலா புட்ட புட்டிங்க, நான் என்னட்ட சொல்ல முடியும் சொல்லு பார்ப்போம். நீயும் கொஞ்சம் நஞ்ச உதவியை செஞ்சுருக்கிற என் மருமவளுக்கும் என் மவனுக்கும் இட்டுட்டு போய் தாலி கட்டி வச்சு என்ன நான் நல்லது கட்டது பண்ணி வெளிநாட்டுக்கு அனுப்பி இதை சம்பாரித்து பணம் பணமாக மூட்டை மூட்டையாக குவிக்கிறாங்க ரெண்டு புருஷன் பொண்டாட்டியும். என் மாசமாக இருக்கிறாளாம், ம் டெலிவரி வர ஆக போகலாம், அதுக்கு வர வர போகணும் கொள்ளணும், இது ரெண்டாவது டெலிவரி போடுறக்கு. ம் என்னத்த சொல்கிறது நானும். ம் சரி, நான் சொல்கிறத கீழே போட்டு போட்டீங்க, நீங்கள் பேசுறத மேலே தூக்கி வச்சுக்கிட்டு தான் பேசுவீங்க. யார் தான் இந்த காலத்தில் காசு வந்தால் மாறல சொல்லு பார்ப்போம். எல்லாம் தான் மாறுறாளுவோ, காசு பணம் வந்தால் கொஞ்சம் திமிரில் தான் இருப்பாளுவோ. அதெல்லாம் பெரிய விஷயம் காதில் வாங்கிக்காதீங்கடி. ம் என்னமோ அவளும் உனக்கு நான் ஒரு நாட்டுனாரான என்ன இப்படி பேசுறீங்களா ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு. அந்த மாட்டுக்கிட்ட நான் சொன்ன பாருங்க, ம் கார்லலாம் போனால் மற்றவங்கள மதித்து பழகுடி, நாளைக்கு உனக்கு வீட்டில் காரியம் கணக்குன்னா எவடி வருவா? ம் எல்லாம் இந்த கூறு காரியில் தான் நான் கூட்டுக்கிட்டு வரணும் எல்லாம் சொல்லிவிட்டோம். கேட்கவே மாட்டேக்கா கிறுக்கு மாடு, என்னட்ட சொல்கிறது நான். சரி ஆடு கிடக்கட்டும், இந்த நிற்கிற ஆளை நெட்லிங்க மரம் மாரி யாருட்டிவ?
நீங்கள் சொல்லியுமா அப்படி நான் ரொம்ப திமிரா போறாவ? ஏன் அத்தா, நாங்கள் ரெண்டு பேரும் இந்த அம்புசம் அத்தை பண்ணி வச்ச கொடுமையை அந்த ஆளுகளை பார்த்து மிரட்டி இந்த பொம்பளைய மிரட்டி கல்யாணத்தை பண்ணி வச்சா, அதான் சொல்கிறேனே, இந்த காலத்தில் நல்லதுக்கே காலம் இல்லை. என்னத்தை நான் சொல்லேன், எங்கள் அக்கா நானும் சேர்ந்து எத்தனை பேர் வாழ்க்கையை நல்லா வச்சிருக்கிறோம். ம் என்னன்னா இப்போ நம்மளையே மதிக்க மாட்டேங்கிற ஆளுவ. சரி சரி அது கிடக்கட்டும். கேட்டா சொந்தக்காரி என்னமோ பொறுத்து போடி அப்படின்னுவ, என்னத்தை சொல்லட்டும். சரி அவ ஆனால் எனக்கு வந்தால் ஆத்திரம் பாரு. ம் நானும் எங்கள் அக்காலும் ஓரமாக வாரம் இந்த சன்னலை திறந்து வச்சிருந்தவ தபக்குன்னு மூடிட்டா.
ஐயய்ய, என்னடி இது இம்மா கொழுப்பாரா இருக்கா அப்படி நினச்சிக்கிட்டு இல்லை நாங்கள் வந்தோம்.
சரிங்க அத்தை, எங்களுக்கு கொஞ்சம் வேலை இருக்குது பார்த்துக்குங்க. இங்கே நின்றுக்கிட்டு பேசிக்கிட்டு இருந்தோம்னா எம்மா வேலையை நான் பார்க்க முடியும் சொல்லுங்கள் பார்ப்போம். எம்மா வேலை இருக்குது, அந்த வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டே இல்லாமல் உங்ககிட்ட பேசிக்கிட்டு இருந்தால் எனக்கு வேலை ஆகிடுமா? அப்புறம் என் மாமியார் வந்து என்னை ஏற்று ஏற்றுன்னு என்னக்கா போடுவா. இதெல்லாம் தேவையில்லாத வேலை. சரி நான் போயிட்டு வாரேன். அட இருட்டி, ம் நான் கேட்க கேட்க நீங்கள் பற்றி வேறு கடையோட பேச்சு பேசிட்டு போகிறீங்களா? யார்கிட்டயாவா? ஆ என்னடி நான் கேட்டுக்கிட்டே இருக்கிறோம், வாயை திறக்க மாட்டேங்கிறீங்களா? ஆ என்ன பாவாடை போட்டுக்கிற, என்ன சட்டை, வ- எந்த ஊருக்காரி, எந்த நாட்டுக்காரி, இந்த மாதிரியெல்லாம் நம்ம போட்டுக்கிட்டு இந்த ஊரில் பூச்சி பூச்சா விட்டேஷம் காட்டினா இந்த ஊர் மருமகளும் என்ன பண்ணுவாளுவோ? ஆ சொல்லு பார்ப்போம். ஏற்கனவே தலைகீழ ஆடுறாளுவோ மருமக காரிவோ, இதே நீங்கள் ரெண்டு பேரும் ஆடுறீங்களா இந்த மாதிரி தான்? ஆ? என்னம்மா சட்டையை பாரு, மொகரைய பாரு, கண்ணாடி ஒரு கேடு இல்லை, கண்ணாடி தெரியுமா இல்லை வேணுங்கன்னு போட்டுக்கிறானா?
அப்போ நீங்கள் என்ன கண்ணாடியை சும்மா ஸ்டைலுக்கு போட்டுக்கிறீங்களா? ஏன் அத்தை கண்ணாடி போட்டால் கண்ணு தெரியலன்னு தானே அர்த்தம். கண்ணாடி போடுற நீங்களே கண்ணாடி போட்டவங்களை கேவலப்படுத்தலாமா?
ஐயோ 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 கடவுளை கடவுளை, இவ்வளோட்ட பேசி ஜெயிக்க முடியாது, எனக்கு மண்டையே வெடிக்குது. அவ யாருன்னு முதல்ல சொல்லுங்க.
ஏக்கா இனிமே இந்த பொம்பளை ஏமாற்ற முடியாத பிறகு சொல்லி போடு. அப்புறம் என்ன பண்ணி தொலைக்கிறது? இவ்வளோ புடவை கட்டிக்கிட்டு வாட்டி இல்லை ஏதாவது ஒரு கவுனை மாட்டிக்கிட்டு வாட்டி என்ன வந்தால அப்புறம் என்னதான் பண்ணி தொலைக்கிறது?
வேறு வழி இல்லை, சொல்லி தாண்டி ஆகணும். ஆனால் அத்தை உங்களுக்கு இது கூட தெரியாத போச்சாரிங்க. எங்கே தான் இருக்கீங்க? ஆனால் நம்ம அம்புஜா அத்தை மா மருமவ தான் வந்துட்டு போனால பத்து பாஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி வந்து அந்த அத்தையை தூக்கி சைடில் போட்டுக்கிட்டு போச்சு பாரு, அதுதான் இந்த பிள்ளை. அஹ், வேற என்ன இது கூட தெரியாதே போச்சு உங்களுக்கு? என்னம்மா இந்த ஊரில் கட்டிக்கிட்டு பத்து இருபது வருஷம் ஆக போகுது அவளும். ம் இப்போ வந்து யார் என்னன்னு கேட்குறீங்களா? வெளிநாட்டிலேருந்து இப்போ தான் வந்திருக்கிற அத்தை, ரெண்டு நாள் தான் ஆகுது. அப்படி என்னடி வெளிநாட்டிலேருந்து வந்து ஒரு வாரம் ஆகணும்னு பேசிக்கிட்டாலுவோ எல்லாம், நீ என்னண்ணா ரெண்டு நாள் ஆகணுன்ற அது கிடக்கட்டும். வெளிநாட்டு வாழ்க்கை வெளிநாட்டில் தான். இது என்னடி சட்டை இந்த ஊரில் மாட்டிக்கிட்டு இங்கே உள்ள பொம்பளைகளுக்கெல்லாம் சொல்லி கொடுக்க வந்துருக்கிறாள் இவ. இவ சொல்லி கொடுத்தாலும் கொடுப்பா. ஏன்னா அன்னைக்கே தூக்கி மருமகளை வந்து அன்னைக்கே தூக்கி மாமியார் தூக்கி ஜெயிலில் போட்டு போனவளானே இவ. ஏ அத்தா இவகிட்ட பேச்சே வச்சுக்கூடாது போல் இருக்குமா? ம் என்ன ஒரு ராங்கியாக நிற்கிறா பாரு. நம்ம நான் நம்ம உங்ககிட்ட தான் கேட்குறேன்னு அவளா அது வாயிட்டு வந்தாடா நான் அம்புஷத்தோட மருமவ அப்படின்னு சொன்னாலா அந்த அக்கா பொல்லாத ஆளு. ஆனால் அந்த அக்காளுக்கு கட்ட மருமவ தான் நல்லதை வயசாதானே நல்லதை அறுக்க முடியும். என்னம்மா போவாங்க. ம்
ஆமாம் எத்த பார்த்து பேசுங்க அத்தை கொஞ்சம். ஆ என்னம்மா நீங்கள் ரொம்ப நல்லதாக விளைச்ச மாதிரி தான் உங்கள் வீட்டில் எல்லாம் நல்லதாகவே நடக்கிற மாதிரி தான் பேசுவீங்க. என்னம்மா ஒரு பையன் பையனை ஈத்துட்டு ஓடுனா நாங்கள் பார்த்து கா தாலி கட்டி வச்சு நல்லது கட்டி செஞ்சு அனுப்பி விட்டோம். மவளை கல்யாணம் பண்ணி கொடுக்க போனீங்க நாற்பத்தி ரெண்டு வயசில். அவன் பார்த்துட்டு அவகிட்ட போய் வானாங்கன்னு சொல்லிடுங்கன்னு சொன்னதுக்கு அந்த ஆள் வானான்னு சொல்லிவிட்டான். திரும்ப நாங்கள் போய் பேசி அதை அந்த கல்யாணத்தை நடத்தி வச்சு நல்லது கெட்டது பார்த்தா என்ன ரொம்ப ஓவராக பேசுகிறீங்களே, என்ன ரொம்ப ஆ? என்ன நடந்ததெல்லாம் ம- பழசெல்லாம் என்னைக்கு மறக்கக்கூடாது அத்தை.
இவ்வளோ என்ன எல்லாத்தையும் செஞ்சதெல்லாம் சொல்லி காட்டிக்கிட்டு இருக்கிறாளுவோ? ம் சீ சீ, இனி இவ்வளோ சவகாசமாக வச்சுக்கக்கூடாது. எப்போ பாரு ஏதாவது ஒன்று செஞ்சுட்டா சொல்லி காட்டிக்கிட்டே இருக்கிறாள் என்ன சொல்லி சொல்லி. சரி அது கிடக்கட்டும். அங்கே என்ன உன் மாமியார் அவளுக்கும் இந்த பக்கத்து வீட்டுக்காரி இருக்கிறாளோ எல்லாம் மருமவ அவளுக்கு என்ன செம்ம சண்டை நடக்குது. நீங்கள் என்னம்மா அங்கே நின்றுட்டு கிடக்குறீங்களா?
என்னது இன்னைக்கு என் மாமியாரின் உடலியாவ? அன்னைக்கு தான் என்கிட்ட அம்மா பேச்சு பேசுனா, அம்மா கத்து கத்துனா. இருக்கட்டும் இருக்கட்டும், நான் போய் வச்சுக்கிறேன் கச்சேரி. யாக்கா அன்னைக்கு என்ன பேச்சு பேசுனா அவ? அவளை இன்னைக்கு சும்மா விடுறது இல்லக்கா. ம் வயசானவளை பிடிச்சி என்ன ஏறு ஏறுனாலும் தெரியல. வாசிக்கிறேன், எங்கள் வீட்டுக்கு போவோம்.